ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருப்பீர்களாக. இது ஒரு விசேஷமான நாள். உலகமெங்கிலும் இந்த நாளை ஃபாதர்ஸ் டே என்று கொண்டாடுகிறார்கள். வாழ்க்கையில் தகப்பன் என்பவன் மிக முக்கியம். தாய் எப்படி முக்கியமோ அதே அளவுக்கு தகப்பன் மிக முக்கியமானவர். இந்த நாளில் தகப்பன்மாராய் இருக்கிற யார் இந்த ஆலயத்தில் இருந்தாலும் என் சத்தத்தை கேட்டாலும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் நல்ல தகப்பனாய், குடும்பத்திற்கு தலைவனாய், பிள்ளைகளின் ஆசீர்வாதத்திற்கு காரணக்காரராய் காணப்பட தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. வேத புஸ்தகத்தில் 103ஆம் சங்கீதத்தை நாம் வாசித்தால் அங்கே சொல்லியிருக்கிறது, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்காதே. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை எப்படிப்பட்ட நாளாக இருக்க வேண்டும் என்று கேட்டால், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்காமல் அவருக்கு நன்றி சொல்லுகிற நாளாய் காணப்பட என் தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த சங்கீதத்தில் பல வசனங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது. அவர் உன் அக்கிரமத்தை மன்னித்தார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். இந்த சங்கீதம் எல்லாம் உங்களுக்கு நன்றாய் தெரியும் என்று நான் நம்புகிறேன். இதை மனப்பாடம் செய்தால் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் நல்லது. அவருக்கு நன்றி சொல்லுவதை அன்றி நமக்கு வேற என்ன செய்ய முடியும்? இன்னொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருக்கு பின்னாக செல்வேன். இந்த கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு சொல்லி இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதில் 13ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது. அதற்கு முந்தின வசனங்களையும் வாசிக்கிறேன். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமோ அவருக்கு பயப்படுகிறவர் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அதைத்தான் அடுத்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. அல்லேலூயா. ஒரு தகப்பன் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிறவன், அவர்கள் மேல் மனது உருகுகிறவன். கடந்த வாரத்தில் நான் 10th 11th 12th pass ஆன பிள்ளைகளோடு நான் பேசினேன். அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் கூட்டு வைத்து நான் பேசினேன். அப்பொழுது அவர்களுக்கு சொன்னேன், இன்றைக்கு நீங்கள் இந்த நிலைமைக்கு வருகிறதற்கு காரணம் உங்கள் பெற்றோர், விசேஷமாக உங்கள் தகப்பன். அவருக்கு ஆகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களை போஷித்தார். அவர் கையில பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு ஃபீஸ் கட்டினார். அவருக்கு என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் நல்ல உடுப்புகளை உங்களுக்கு உடுத்தினார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல, இங்க வசனத்துல சொல்லியிருக்கு, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார், இறங்குகிறார். அப்போ இந்த காலை வேளையில அவர் நமக்கு நல்ல தகப்பன், நமக்கு இரக்கம் உள்ள ஒரு தேவன்.
ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன் வச்சிருக்கு, அவருக்கு பயந்தவர்களுக்கு. தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பரலோக தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் பயப்படுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கடந்த வாரத்தில் நாம் கேட்ட செய்தியை போல என்ன சொல்லியிருக்கிறது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள். உலகத்தார் மற்ற எல்லாவற்றையும் நாடி தேடுகிறார்கள். ஆனால் மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு இவைகள் தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். எவ்வளவு கரிசனை உள்ள பிதா, அன்புள்ள பிதா, இரக்கம் உள்ள பிதா, நம்முடைய இரு கரங்களால் நம்மை அரவணைக்கிற பிதா, நம்முடைய கரங்களை பிடித்து வழி நடத்தி கொண்டு செல்கிற பிதா. இப்படிப்பட்ட பிதாவானவர் உங்களுடைய தேவனாய் எங்களுடைய தேவனாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பன்மாராய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. Happy happy Father's Day to you. காலை ஆராதனை 6 மணிக்கும் 9 மணிக்கும் நடைபெறும். மாலை ஆராதனை 6 மணிக்கு நடைபெறும். இவைகளிலே பங்கெடுக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இடையிலே sunday ஸ்கூல், யூத் மினிஸ்ட்ரி உண்டு. எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினாலே ஞாயிற்றுக்கிழமை காலையில இந்த வார்த்தைகளை கேட்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்தீர். எங்கள் ஆராதனைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தாவே, இந்த ஆலயத்தில் உள்ள அத்தனை தகப்பன்மாராய் நீர் விரும்புகிற தகப்பன்மாராய் காணப்பட ஒத்தாசை பண்ணும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். காலை வேளையிலே ஆலயத்திலே வேகமாய் கடந்து வாருங்கள். கர்த்தரை நம் நன்றாய் சேர்ந்து துதிப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று அவர் செய்த சகல உபகாரங்களுக்காக நன்றி சொல்லுவோம். தேவனாய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen. Happy, happy Father's Day.